அமாவாசை நாளில் கோலம் போடணும் போடக்கூடாதுன்னு ஒரு கான்ட்ரவர்சி இருந்துக்கிட்டே இருக்குது. கோலம் போடாமல் இருப்பது தான் நல்லது. அதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம நம்மளோட கலாச்சாரத்தில் ஒவ்வொரு விசேஷமும் திருவிழாக்களும் ஒவ்வொரு விஷயத்தை முன்னிலைப்படுத்தி அது போல் ஆராதனை பண்ணுவோம். இப்போ சரஸ்வதி பூஜை அப்படின்னா அது அதில் வந்து பொரிக்கடலை இருக்கிறது, விநாயகர் சதுர்த்தின்னா கொலக்கட்டை, முருகர்னா பஞ்சாமிர்தம், சிவன்னா அபிஷேகம், பெருமாள்னா அலங்கார பிரியர். இது போல் நம்ம ஒவ்வொரு விழாக்களையும் ஒவ்வொரு மாதிரியாக வச்சு கொண்டாடுறது போல் இந்த பித்திருக்களுக்கு இயற்கையாகவே இறை சக்தி வகுத்துள்ள விதி இது. அப்படின்னா அவங்களுக்கு எது எது பிடிக்காதோ அதெல்லாம் நாம் செய்யக்கூடாது. ஏன்னா நாம் அதை தி நம்ம செஞ்சோன்னா அவங்க விரும்ப மாட்டாங்க, அவங்க நம்ம வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு பயப்படுவாங்க. அது எந்தெந்த விஷயமெல்லாம் அவங்களுக்கு வேண்டான்னு வகுத்து வச்சிருக்கு, கோலம் போடக்கூடாதுங்கிறதும், வீட்டில் மணி சத்தம் கேட்கக்கூடாதுங்கிறதும், அதுபோல் இரும்பு பாத்திரங்களை அன்னைக்கு பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்கிறாங்க. அது என்ன, கோலம் போ கோலமும் நம்ம போடாமல் இருக்கணும், மணி சத்தம் கேட்கும் போதும் அவங்க பயப்படுவாங்க. அதே போல் இரும்பு அப்படின்னா சனி, அவர் தான் ஆயுள்காரகன்னு சொல்கிறது. அதனால அன்னைக்கு இரும்பு அந்த பாத்திரங்களை தவிர்க்கிறது நல்லது. அவங்களுக்கு நம்ம நம்ம எப்படி படையல் போடுறோமோ, தர்ப்பணம் கொடுக்குறோமோ, எள்ளுந்தண்ணி இறைக்கிறது, எது போல் காகத்துக்கு சாதம் வைக்கிறது, நம்மளோட க வழக்கத்தில் அவங்கவங்க குடும்ப வழக்கத்தில் என்னவோ அதுபடி நம்ம அமாவாசை அந்த நாளை நம்ம கும்பிட்டுட்டு விரதம் வீட்டில் இருக்கவங்க இருந்ததுக்கப்புறம் பெரியவங்களை நினச்சி நாம் மூதாதையர்களை வழிபட்டு பின்னாடி தான் அடுத்தது தான் நாம் அந்த நம்ம வீட்டு படங்களுக்கு நம்ம தீப தூபம் காட்டி மணி அடித்து அது மாதிரி பண்ணுறது. அதாவது ஃபஸ்ட்டு அவங்களுக்கு அப்படின்னு இறை சக்தியே வகுத்து கொடுத்துருக்க நாம் அதை புரிஞ்சுக்காம எப்படி நம்ம வந்து கடவுளை கடவுளை வழிபடாமல் எப்படி இறந்த மனுஷங்களை வழிபடுறது அப்படின்னு சொல்லி அறியாமையில் நம்ம இதுவரையில் இருந்திருந்தாலும் கூட இது இறை சக்தியே வகுத்து கொடுத்தது. முதல்ல உன்னுடைய குடும்ப மூதாதையர்கள் அவங்களோட ஆசி உங்களுக்கு வேணும், அப்போ மாதம் ஒரு நாள் இது போல் இருக்கணும்னு நம்மளோட கலாச்சாரமே வகுத்து கொடுத்துருக்கிற வழியில் நாம் செயல்படணும். அப்போ இந்த இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் இந்த தை அமாவாசை எப்படி வருது, முதல் நாளும் ரெண்டு நாளும் கலந்து வருது. நான் அந்த இதில் கொடுக்குறேன் பாருங்கள். அப்போ முதல் நாளும் நம்ம கோலம் போடாமல் இருக்கலாம், அடுத்த நாளும் நாலரை அஞ்சு வரையில் இருக்கிறதுனால அடுத்த நாளும் கோலம் போடாமல் இருக்கலாம். மறுநாள் சாயந்தரம் நாம் கோலத்தை போட்டுக்கலாம். வீட்டில் உள்ள கடவுளுக்கான தீப தூப ஆராதனை அந்த அமாவாசை விரதம் முடிஞ்சதுக்கப்புறம், அந்த வழிபாடு முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக நீங்கள் சாயந்தர வேளையில் விளக்கேற்றி மணி அடித்து அது போல் பண்ணிக்கலாம்.
உங்களால் முடிஞ்சால் அன்னைக்கு பசுமாட்டுக்கு அவுத்திக்கீரை தரலாம். இல்லாதப்பட்டவங்களுக்கு உணவு ஒருவருக்காவது கொடுக்கலாம். குலதெய்வம் கோயிலுக்கு முடிஞ்சால் போய் வரலாம். தாய் இந்த வீடியோ கேட்குறவங்களுக்கு தாய் தகப்பன் இருக்காங்க. நீங்கள் விரதம் அப்படிங்கிற ஒரு ஜோன்குள்ளெல்லாம் போக வேண்டிய தேவையில்லை. ஆனாலும் முதல்ல தென்புலத்தார்னு சொல்லக்கூடிய உங்களோட பூஜை ரூம்லேயே அந்த தெற்கு பக்கம் நோக்கி தெ தெற்கை தான் வந்து நம்ம இறந்த முன்னோர்கள் இருக்கிற இடம். அப்போ தெற்கு பக்கத்தை நோக்கி மனதார எங்களோட குடும்பத்தை நல்லபடியாக வாழ வைங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஆசி கொடுங்க அப்படின்னு நம்ம கண்ணுக்கு தெரியாது, நம்மளை சுற்றி இருப்பாங்க அன்று. அப்படி குடும்ப ச சமீதமாக நீங்கள் வந்து வணங்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உங்களோட இறை சக்தி அந்த நீங்கள் என்னென்ன பண்ணுவீங்களோ அதெல்லாம் அதுக்கப்புறமா நீங்கள் பண்ணிக்கலாம். விரதம் விடாதவங்களும் முன்னோர்களை மனதார வழிபடணும். இல்லை ஒரு சிலர் வந்து நீங்கள் அந்த உள் மனதோடு நீங்கள் நினைக்கக்கூடிய வார்த்தை ஒரு சிலருக்கு இருக்குது. என்னென்னா, இப்போ நீங்கள் பெண்ணு, உங்களோட மாமியாரோ மாமனாரோ இறந்துட்டாங்க. அவங்க உங்கள் வீட்டில் வாழும் நாள் வரையிலும் உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு பனிப்போர் இருந்தது, ஒரு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கே இருந்தது. அப்போ இறந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து நீங்கள் மனம் உவந்து தான் இந்த தென் தெ இந்த விரதத்தை நீங்கள் செய்யணும். காக்கைக்கு க சாதம் வைக்கணும். ஏன்னா இறந்ததுக்கப்புறம் அவங்க உங்களோட மாமியாரை செயல்பட மாட்டாங்க. இறந்ததுக்கப்புறம் ஆத்மாக்கள் எல்லாமே ஒரே அதிர்வில், சம அதிர்வில் தான் இருக்கும். அதுவும் அவங்களுக்கு நம்ம குடும்பத்துக்கு என்ன பண்ணணும், இன்னும் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி இறைவன்கிட்ட இறைஞ்சி இறைஞ்சி கேட்பாங்க உங்கள் குடும்பத்துக்காக. அதனால் நீங்கள் உயிரோடு எப்படி இருந்தாலுமே இறந்ததுக்கப்புறம் அவங்கள வந்து ஒரு பழி சொல் சொல்கிறது அது போலெல்லாம் நீங்கள் தவிர்த்துக்கலாம். அப்படியெல்லாம் தவிர்த்து வந்தாவே பித்ருதோஷம் நம்மளை அணுகாது. நீங்களும் வந்து வேணுன்னே பழி சொல் சொல்ல போகிறதில்ல, அறியாமையில் இருக்கிறது தானே. அப்போ நமக்கு விஷயங்கள் அறிய வரும் பொழுது நாம் இதை வந்து அந்த இப்போ அமாவாசை நாளன்று ரொம்ப மனதார பித்ருக்களை மூதாதையர்களை வழிபடும் பொழுது நிறைய பேருக்கு பல விஷயங்கள், பல பாசிட்டிவான விஷயங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கெல்லாம் நடந்திருக்கு. அது அவங்கவங்க வாழ்க்கையில் அவங்கவங்க ஒரு உணரக்கூடிய ஒரு இன்டியூசன், ஒரு உள்ளுணர்வே நமக்கு அப்பப்போ சொல்லுவதுண்டு. அப்போ நாம் அறிஞ்சுக்குவோம். இனி ஒவ்வொரு அமாவாசையும் இப்படி தான் அப்படிங்கிறது இல்லைங்க வழிபாடு. உங்கள் மனதுக்கு எது தோணுது, எது சரின்னு தோணுதோ, மொத்தத்தில் அமாவாசை அன்னைக்கு நம்ம வீட்டு மூதாதையர்களை வணங்கி வரணும். பெண்கள் விரதம் இருக்கக்கூடாது.
பெண்கள் கல்யாணம் ஆகாமல் நீங்கள் உங்கள் வீட்டிலையே இருக்கிறீங்க, உங்களோட அம்மா அப்பா யாரோ ஒருத்தர் தவறிட்டாங்கன்னாலும் உங்கள் வீட்லேயும் நீங்கள் விரதம் இருக்கக்கூடாது. அதுபோல் கல்யாணம் பண்ணிட்டு போனதுக்கப்புறமும் உங்கள் தாய் தகப்பனுக்காக இருக்கக்கூடாது, உங்கள் மாமனார் மாமியாருக்காகவும் இருக்கக்கூடாது. கணவனை இழந்த பெண்கள் மட்டும் அமாவாசை விரதம் இருக்கலாம். அமாவாசை நாளில் நல்ல விஷயங்கள், நல்ல காரியங்கள், மங்களமான காரியங்கள் செய்யக்கூடாது. அப்போ அது கெட்ட நாளா அப்படின்னா இல்லை, அதை தான் நம்ம நிறைஞ்ச அமாவாசைன்னு சொல்கிறதுண்டு கிராமங்களில். அப்போ என்னென்னா, அந்த நிறைஞ்ச அமாவாசை அன்று பித்ருக்களை மட்டும் வழிபடும்போது வியப்பான, ரொம்ப நம்ம எதிர்பாராத நிறைய பாசிட்டிவ் விஷயங்கள் நடக்கும். அதே போல் நீங்கள் அன்று குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வந்தாலும் ப பல மடங்கு உங்களுக்கு நன்மைகள் வந்து சேரும். அதுபோல் அமாவாசை பௌர்ணமி நாட்களில் தியானம் செய்யும் பொழுது அஞ்சு நிமிடம் நீங்கள் கண்களை மூடி உள்ளிழுக்கிற மூச்சையும் வெளிவிடுற மூச்சையும் கவனித்து வந்தீங்கன்னாவே உங்களுக்குள்ளே அடுத்த அமாவாசை வரையிலும் எனர்ஜி இருந்துக்கிட்டே இருக்கும். எதுக்குமே ஒரு சோம்பல் தட்டாது. உடம்பு மனது ரெண்டுக்குமே நிறைய எனர்ஜி சேவ் பண்ணிக்கும் அமாவாசை நாளில் நீங்கள் தியானம் செய்யும் பொழுது. அப்போ பாருங்கள், அது மங்களமான நிறைவான அப்படின்னு தானே அர்த்தம். அப்போ நம்ம கொண்டாட்டங்கள்னு போயிட்டோம்னா இந்த விஷயங்களெல்லாம் நாம் செய்ய மாட்டோங்கிறதுனால தான் மங்களமான விஷயங்கள் வேண்டாம் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் நமக்கு சொன்னது. நல்ல விஷயம் ஒன்று மட்டும் பண்ணலாம். அதாவது விதைகளை ஊற வைக்கக்கூடிய நாள் அமாவாசை நாள். எந்த பயிரினுடைய விதையுமே, இப்போ கடலை விதை இது போல் எந்த பயிர் நம்ம வயலில் போட போகிறோமோ அதனுடைய வில் விதையை தண்ணீரில் போடக்கூடிய நாள் உகந்த நாள் அமாவாசை நாள்.